கர்மா கழியணும்னா என்ன பண்ணணும்? பொதுவா கர்மம் கழியறத உணர்ந்து கொள்ள முடியுமா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கல்லவா, அதற்கான விடயத்தான் பார்க்க இருக்கோம். பொதுவா கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோம், நமக்கு ஒரு தீய கர்மா ஏற்கனவே நம்ம செஞ்சிருந்தோம்னா அதே மாதிரி கர்மா வந்து அதை கழிச்சிடும். நன்மை செஞ்சிருந்தோம்னா அதை அனுபவிச்சு நம்ம கழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பொதுவா இந்த மாதிரி கர்மா மேலும் மேலும் சேராம இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இதுல குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விழிப்புணர்வு நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான விஷயம் உண்டு. பொதுவா நம்ம அன்கான்சியஸாக தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறோம். விழிப்புணர்வு இல்லாத நிலையிலே செய்வதன் காரணமாக அதுவெல்லாம் தான் நமக்கு அடுத்த ஜென்மாக்கு வரக்கூடிய கர்மமா சேர்ந்துக்கிட்டே வருது. அதைத்தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை கட்டமைக்கப்படும். அதுல நம்ம ஒரு தெளிவு இல்லாம என்ன நடக்குதோ அப்படியே போறோம் அப்படிங்கும் போது அந்த அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல ஒரு குழப்ப நிலையிலேயே நம்ம வாழ்க்கையில பயணிக்கும் போது செய்கின்ற எல்லா தவறுகளும் தான் எதிர்காலத்துக்கான கர்மாவா வருது. சரி, இது எப்படி குறைக்கிறது? அப்பதான் இந்த கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. என்னப்பா அப்படின்னா விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு சொல்றாங்களே, அதான் வெளிச்சுக்கிட்டு தானே இருக்கும். அது கிடையாது. இந்த உடலும் மனமும் ஒன்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதன் வாயிலாக இந்த வினைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இது எல்லாம் இறைவன் கொடுத்தது, இது எல்லாம் இறைவனுக்கே சமர்ப்பணம்னு நினைச்சு அதை செய்யறோம் இல்லையா, அதுக்கு நம்ம பொறுப்பே ஏத்துக்க கூடாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லது நடக்குது நம்ம வாழ்க்கையில, நம்ம ஒரு பெரிய வெற்றி காண்கின்றோம் அப்படின்னா நம்ம உழைப்பு இருந்திருக்கும் இல்லைங்களே, ஆனா அதுக்கு நம்ம கருவிதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சிவ செயல் செய்யறோம் அப்படிங்கும் போது அதுக்கு பொறுப்பு பொறுப்பு நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புண்ணியம் நமக்கு வந்துடும், மீண்டும் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. சிவபெருமான் அவருடைய திருவிளையாடலால் அவரே அவர் ஒரு கருவியை உண்டாக்கி அடியேனை உண்டாக்கி அதன் மூலமாக செய்து கொண்டார் அப்படின்னு அந்த ஒரு விழிப்புணர்வு நிலையில இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா இந்த கர்மா கூடாது. அந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கும் போது நம்ம என்ன செய்யறோங்கிறத தெரிஞ்சு செய்வோம். அதனால பாத்தீங்கன்னா தப்பான கர்மாவை நம்ம செய்யவே மாட்டோம். ஒருத்தருக்கு துரோகம் செய்யறதோ ஒருத்தருக்கு பொறாம நினைக்கிறதோ இந்த மாதிரி எதையுமே செய்ய மாட்டோம். கர்மானா என்ன, இந்த உடல் அளவுல நம்ம செய்யக்கூடியது மட்டும் அப்படிங்கிறத நினைச்சுக்காதீங்க. மனதளவிலே ஒரு பொறாமை வருது, மனதளவிலே ஒருத்தர் மீது காமம் வருகிறது, மனதளவிலே ஒருத்தரை வெறுக்க வெறுக்கின்றோம் அப்படின்னா எல்லாமே கர்மா தான். உடல் செய்வது மட்டும் கர்மா அல்ல, மனம் செய்வதும் கர்மா தான். அதே போல நம்ம ஆற்றலால் செய்வதும் கர்மா தான். அப்ப இது எதுவுமே வரக்கூடாதுன்னா அந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கு அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம செய்கின்ற நல்லவைக்கு எதுக்கும் பொறுப்பேற்றுக்க மாட்டோம், கெட்ட விஷயங்களை செய்யவே மாட்டோம் விழிப்புணர்வு நிலையில. ஏன்னா அதுதான் அந்த கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நிகழ்காலத்திலிருந்து செய்யக்கூடிய. அப்படி வந்துட்டாலே தவறுகள் குறைய ஆரம்பிக்கும், கெட்ட கர்மா கூடாது.
அது நியூட்ரலைஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சமநிலை ஆயிடும். அப்ப எதிர்காலத்துல வரக்கூடிய எல்லா விஷயமே கடவுளுடைய செயல் அப்படின்னு கடந்து போகும்போது இந்த கர்மாவானது படிப்படியா குறையும். ஏன்னா பழசு எல்லாம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும், அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். புதுசா எதையும் சேர்க்கலைங்கும் போது இது இந்த இடத்துல சமநிலையை நோக்கி நகரும். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சில விஷயத்தை நீங்க மனசுல எப்பவுமே வச்சுக்கணும். வாழ்க்கையை திருப்பி ரீவைண்ட் மாதிரி ஓட்டி பாருங்க. எந்த இடத்துலயாச்சும் தவறு செஞ்சிருந்தோம்னா அதே மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா இனி அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்துக்கணும். அதே போல எந்த நொடி நமக்கு மரணம் வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா மரணம் என்பது உண்மை அப்படிங்கிறத மனசை ஏத்துக்கணும். ஏன்னா எந்த நொடி வேணாலும் இறைவன் நம்மை மீண்டும் கூப்பிட்டு விடுவார் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா வாழ்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் பிறருக்கு உதவுவதாக, பிறருக்கு தீங்கு இழைக்காதவர்களாக, பிறரை மகிழ்விப்பவர்களாக, நம்மை நாம் மகிழ்விப்பவர்களாக வாழ ஆரம்பிப்போம். அந்த மரணம் அப்படிங்கிறது எப்ப வேணாலும் வரலாம். வாழ்கின்ற வரையிலும் நம்ம நிம்மதியா மற்றவங்களுக்கு உதவும் வகையில இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. பிறர் மீது அன்பு செலுத்துங்கள். எவ்வளவு ஒரு கடுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நிதானமா விழிப்புணர்வு நிலையில இருந்து ஒரு சின்னதா ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு எல்லாத்தையுமே மாத்திடும். அதாவது கள்ளச்சிரிப்புன்னு சொல்லுவாங்க, அது வேற. உள்ளம் மகிழ்ந்த சிரிப்பு, இறைவன் கொடுத்தது, இதை நான் அனுபவிக்கப் போகின்றேன் அப்படின்ட்டு. என்ன அது இன்பமா இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியோட நம்ம அதை ஏத்துக்கிறோம் அப்படிங்கும் போது வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதே போலதான் ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம தவறு பண்ணிட்டோம்னா மீண்டும் கொஞ்சம் பின்னாடி வந்து நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு மீண்டும் அப்பாதையில் செல்லாது நம்மை நாம் திருத்தி கொள்ளும் பொழுது அந்த இடத்துல வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க, கர்மா அப்படிங்கிறது நமக்கு வந்தது மட்டுமல்ல, நாம் நிகழ்காலத்திலே செய்யக்கூடியதும். அதுல தெளிவா இருந்து சில விஷயங்களை தவிர்த்து சில விஷயங்களை இறைவன் பால் சரணடைந்து செய்யும் பொழுது கர்ம வினை அப்படிங்கிறது சமநிலையை பெறுவதற்கான வாய்ப்புண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
நம்ம கட்டாயமா செய்யணும். அதாவது நம்மதுல ரிஷிகள், ஞானிகள் போன்றவர்கள் இறை தத்துவத்தை மிகவும் எளிமையாக வந்துட்டு நமக்கு புத்தக வடிவிலேயோ அல்லது வந்துட்டு அவர்களோட சொற்பொழிவு மூலமாகவோ நமக்கு கொடுத்தருளி இருக்கிறார்கள். கட்டாயம் நமது வாழ்க்கையில் அவைகளை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முதலாவதா நம்ம குறிப்பிடுவது. அடுத்து முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது சக மனிதர்களுக்கு உதவுவது அப்படிங்கிற அந்த தன்மை எப்போதுமே நம்ம மார்க்கம் வந்துட்டு நமக்கு உபதேசிக்கிறது. நீ நல்ல நிலையில் தான் இருக்கின்றாய், முதலில் அதை நீ நம்ப வேண்டும். ஏன்னா நம்ம இன்னும் வந்துட்டு உயரலை உயரலைன்னு நினைக்கிறவங்க நம்மை விட கீழே இருப்பவர்களை பார்க்க வேண்டும். அப்பதான் நம்ம எந்த நிலையில நல்ல நிலையில இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அப்ப சக மனிதனுக்கு உதவுவது நம் தர்மம் உபதேசிக்கின்ற மிகப்பெரிய கூறு. அதுல நம்ம என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு செய்ய வேண்டும், இயலாதவர்களுக்கு செய்ய வேண்டும். அந்த தர்மம் நம்மை காக்கக்கூடியது அப்படின்னு மறந்துடாதீங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம் தாய் தந்தையரை கவனித்துக் கொள்ளுதல், அதே போல முன்னோர்களுக்கான கடமைகளை செய்தல். இந்த காலகட்டத்தில் இதை பெரும்பாலும் யாரும் செய்யறதில்லை, அதை தவிர்த்துட்டோம். தயவு செய்து உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம், பெற்றவர்களை எந்த காலத்திலும் கைவிட்டு விடாதீர்கள், அது பெரிய தோஷத்தை உண்டாக்கிவிடும். அதே போல முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்யாவிட்டாலும் அதனால் நமக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம் அப்படின்னு நமக்கு வழிமுறைகளை சொல்லி வர்றாங்க. அப்ப அப்ப மூன்றாவதா நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பெரியோர்களை மதித்தல் மற்றும் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்தல் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல பல ஜீவன்கள் படைக்கப்பட்டு இருக்கின்றன, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல முடியாத காக்கை குருவிக்கு, நாய்களுக்கு, இந்த மாதிரி உயிரினங்களுக்கு வந்துட்டு நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும். அதாவது காலையில எந்திரிச்சமே காக்காய்க்கு ஒரு படி சாப்பாடு, சாயந்தர நேரத்துல நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு, அப்பப்ப அந்த குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணீர் வைக்கிறது அல்லது எதுக்காவது தானியங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் மாபெரிய புண்ணியம். அதாவது எனக்கு இருக்க கர்மாவை கழித்து கொள்ள வேண்டும் கழித்து கொள்ள வேண்டும்னு ஊரு ஃபுல்லா போய் கோவில் கோவிலா போறோம், ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னா சொல்ல. கோவிலுக்கு போகும்போது நம்மளோட புண்ணியங்கள் அதிகரிக்கின்றன. ஆனால் அதை விட பல மடங்கு நம்மளோட கர்மாக்கள் கழிய வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு நாம் உணவிட வேண்டும். இது நாலாவதா நமக்கு சொல்லித் தருகின்ற விஷயம். ஐந்தாவது மிகப்பெரிய கடமை, ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். ஆலயங்களுக்கு செல்கின்றோம் என்ற போது அங்கு இறைவனுக்கு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு சூட தீபாராதனை, எண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது, அந்த கோவில் அழியாம பார்த்துக்கிறது, இந்த மாதிரி செயல்களில் நாம் ஈடுபடும் போது கட்டாயமாக நமது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐம்பெரும் கடமைகளாகவே இதை நாம் கொள்ளலாம். இந்த ஐம்பெரும் கடமைகளையும் வந்துட்டு முறையாக கடைபிடித்து வந்தால் அவர்கள் மேன்மக்கள் அப்படின்ட்டே நம்ம குறிப்பிடலாம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இதை கடைபிடித்து வாருங்கள்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனை சரணாகதி அடைந்தவர்களுக்கு துன்பம் இன்பம் என்பது ஏதுமில்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு கஷ்டம் வந்தது போய் சாமி கிட்ட வேண்டுறோம், சந்தோஷம் வந்தது சாமியை நினைக்காம இருக்கோம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் சரணாகதி, எது நடந்தாலும் நீயே அப்படின்ட்டு அவர் பாதத்தில் எல்லாத்தையுமே ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படிங்கும் போது நமக்கு இன்ப துன்பம் அப்படிங்கிற அந்த வேறுபாடு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் கோபப்படுவதையோ முன்கோபப்படுவதையோ தவிர்த்து கொண்டோம் அப்படிங்கும்போது, அதாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழாது. பெரும்பாலுமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அவசரப்படுறனால நம்ம பொறுமை இழப்பதன் காரணமாகவே வருகிறது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? அப்போ பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருந்தால் கோபம் வராதா அப்படின்னு கேட்போம். கோபம் வந்ததுன்னா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை வந்ததுன்னா அதை தொடர்ந்து கவலைகள், துன்பம் எல்லாமே வந்துடும். கோபப்படுறது நம்ம உடலுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த கோபப்படுதலை தவிர்த்து கொள்வோம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் வாழ்க்கையில் ஏதாவது நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது அந்த தப்பை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மையானது நமக்கு இருக்க வேண்டும். நாம் தவறு செய்தாலும் அது தவறு தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அடைந்து விட்டால் நமக்கு துன்பம் அப்படிங்கிறது ஏதும் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல தான் உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது, சத்தியம் அப்படிங்கிறது வந்துடுது. எந்த இடத்துல சத்தியமானது நிலைத்திருக்கிறதோ அந்த இடத்தில் துன்பத்திற்கு வே வேலை இல்லை. அவ்வாறு இருந்தாலும் அதை இறைவன் வந்துட்டு அப்படியே போக்கி விடுவார் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இன்னைக்கு வந்துட்டு பத்து ரூபா காசு கிடைக்குது, நாளைக்கு நூறுரூபா காசு கிடைக்குது, அதுக்கு அடுத்த நாள் திருப்பியும் பத்து ரூபா தான் கிடைக்குதுன்னா நேற்று நூறுரூபா கிடைச்சதே இன்னைக்கு பத்து ரூபா தான் கிடைச்சிருக்கேன்னு அங்கலாய்ப்பு படுறதுக்கு பதிலாக இன்று இறைவன் இதை கொடுத்திருக்கின்றார் நம் வாழ்க்கை வாழ்வதற்குன்ட்டு அந்த மன நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது, கிடைத்ததை வைத்து அடையக்கூடிய மன நிறைவு அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படிங்கும் போது, அதாவது போதும் என்ற மனம் அது இருக்கிறது அப்படிங்கும் போது வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் வந்துட்டு துன்பம் அப்படிங்கிறது நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படிங்கிறத மன மனதில் வந்துட்டு நிறுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், பிற ஜீவன்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டுதல். அவங்க துன்பப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க மீது வந்துட்டு இரக்கம் காட்டுதல் அப்படிங்கிறது மிக உயரிய சிந்தனை. அது வந்து இறைவனுக்கே உள்ள குணம். அந்த குணம் உங்களிடம் வந்து விடுகிறது அப்படின்னா இறைவன் உங்களுக்கு பக்கபலகமாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அவரே முன்னின்று தடுத்து விடுவார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை வந்துட்டு மன்னிக்க பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளும் தவறு செய்வோம், அதே போல பிறரும் தெரியாமல் தவறு செய்கிறார்கள் அப்படின்னா அதையே நினைத்து கொண்டிருத்தல் அப்படிங்கிறது அது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதை மன்னிக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்களாயின் கண்டிப்பாக அவர்கள் தெய்வத்துடன் ஒப்பிடப்படுவார்கள். அப்ப இப்ப நம்ம சொன்ன இந்த ஒரு ஆறு குணம் வந்துட்டு உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுலேயும் குறிப்பா சரணாகதி அப்படிங்கிற அந்த தத்துவத்தோட பொருள் உணர்ந்து இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து விடும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில் இன்ப துன்பங்களுக்கு இடமில்லை. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சாதாரணமா வந்துட போவது இல்லை. இதை கேட்கும் போது வாக்கியமா தெரியும். உங்க வாழ்க்கையில் அதை உணர்ந்து கொண்டா மட்டும்தான் இப்ப நம்ம சொன்னதுல இருக்கக்கூடிய உண்மை பொருள் விளங்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம பல வருடமா ஆன்மீக தேடலில் இருக்கோம் அல்லது இறை வழிபாட்டில் இருக்கோம் அப்படிங்கும் போது நமக்குள்ள அந்த இறை சிந்தனைகள் அல்லது அந்த ஆன்மீக தேடலில் சரியான பாதையில் தான் செல்கிறோமா, இறைவனை நாம் உணர்ந்திருக்கிறோமா, நம்முள் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமெல்லாம் நமக்குள்ள ஒரு ஏக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து அந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எப்பவுமே செய்யறது கிடையாது. இறைவன் மீது அதீத அன்பு வைப்பதன் காரணமாக அப்படியே சென்று கொண்டிருப்போம். உண்மையாலுமே நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் நம்ம சரியான பாதையில் தான் போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு பேசுகிற அந்த தன்மையானது குறைந்திருக்கும். அதாவது முன்னாடி ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் எல்லாத்துக்கூடையும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. தனிமைனா சுத்தமாக கிடையாது, நான் சொல்கிறது வந்துட்டு கொஞ்சம் அந்த பேச்சுகள் எல்லாம் குறைந்திருக்கும். வீணாக பேசக்கூடிய வாதங்களில் ஈடுபட மாட்டீர்கள். தேவையானதுக்கு மட்டுமே பேசக்கூடிய அந்த தன்மையானது உண்டாயிருக்கும். இன்னொன்று, நமக்குள்ளே வந்துட்டு ஒரு அமைதி உண்டாயிருப்பதை உங்களால் உணர முடியும். முன்னாடியெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அதில் குற்றம் குறை அந்த மாதிரி கண்டுபிடித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் நிதானமாக இதில் என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு பத்தில் பதினஞ்சு வினாடிகள் வந்துட்டு ஒரு நிகழ்வு நிகழ நிகழ்கிறது அப்படிங்கும் போது அதை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கும். இது சரியா, இது தவறா, இது ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த யோசிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல பாதையில் தான் செல்கின்றோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா உங்கள் முகத்தில் வந்துட்டு ஒரு பொலிவு உண்டாக ஆரம்பித்திருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததா அப்படின்னா நம்ம அரிதாரம் பூசிக்கொள்வதால் வருகின்ற பொலிவு அப்படிங்கிறது வேற. இயல்பாக ஆன்மீக தேடலில் போகிறவங்க வந்துட்டு தங்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற கவலைகள் அகலும், நமக்குள் இருக்கின்ற சந்தேகங்கள் வந்து நீங்கிவிடுவதன் காரணமாக முகத்தில் ஒரு பொலிவு உண்டாக ஆரம்பித்திருக்கும். அதே போல் நம்ம பேசக்கூடிய பேச்சில் வந்துட்டு இனிமை உண்டாயிருக்கும். கடும் சொற்கள் பேசுவதை அறவே தவிர்த்து கொண்டிருப்போம். பிறர் புண்படும்படியான வார்த்தைகளை எக்காரணத்தை கொண்டும் நாம் பயன்படுத்துவதில்லை. முன்னாடியெல்லாம் நிறைய பயன்படுத்துவேன், இப்போ எல்லாம் சுத்தமாக பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டா போதும். அப்போ நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், மற்ற உயிர்களின் மீது கருணை காட்ட ஆரம்பிப்பது, அன்பு செலுத்த ஆரம்பிப்பது அப்படிங்கிறது. எல்லா ஜீவராசிகளையும் ஒன்றாகவே பார்ப்பது. கல், மலை, நாய், அதே போல் குரங்கு, நீங்கள் எந்த உயிரினங்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற அந்த நிலையில் வந்துட்டு பார்க்கக்கூடிய தன்மை, அவசரப்படாமல் பேசுறது, பொறுமையாக பேசுறது, நிதானமாக முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்குள்ளே வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கும்போது உண்மையாலுமே நீங்கள் இறை வழிபாட்டில் உத்தமமான நிலையை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்தால் கட்டாயமாக நீங்கள் சரியான பாதையில் தான் போகிறீங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். எப்போவுமே குரு பக்தி இருக்குது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு எப்போவுமே நல்ல வழிகாட்டும். எந்த இடத்துலையும் உங்களை பிறண்டு போக வைக்காது. ஒரு நம்பிக்கை, வாழ்க்கை அப்படின்னாலே நம்பிக்கை தானே. இன்றைக்கி ஏற்பட்டிருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த நிமிடம் உறுதியானது அப்படின்னு தெரியாமல் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒரு உறுதியான நம்பிக்கையை இறைவன் நமக்கு அளிக்கின்றார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்குள்ள ஏற்பட்டிருக்க மாற்றத்தின் காரணமாகத்தான் இருக்க செய்யும்.
இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம் அப்படின்னா, உங்களுக்குள்ள அன்பு மிகுதியாகுது அப்படிங்கும்போது அன்பு மிகுதியாகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இறை வழிபாட்டுக்கான பலன் உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஆன்மீகத்தில் சரியான பாதையில் செல்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.